Praise the Lord. ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கும்போது ஆபிரகாமோட மந்தை மேய்ப்பர்களுக்கும் லோத்துவோட மந்தை மேய்ப்பர்களுக்கும் ஒரு வாக்குவாதம் வருது. அந்த வாக்குவாதத்தை நிமித்தமாக ஆபிரகாமும் லோத்தும் வந்து பிரிந்து போகிறாங்க. ஆபிரகாம் வந்து ஆண்டவர் கொடுத்த தேசத்தில், கானான் தேசத்தில் வந்து அவர் வந்து குடியிருக்கிறார். ஆனால் லோத் வந்து அவர் வந்து எப்படி சூஸ் பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாயிருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போம் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது. அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். இப்படி அவர்கள் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்தார்கள். இந்த லோத்துக்கு வந்து ஆண்டவர் கொடுத்த இடத்துல தான் நம்ம வாழணும் அப்படிங்கிறது வந்து இல்லை. அவர் வந்து எங்கே செழிப்பு இருக்குது, செழிப்பு இருக்கிற இடத்த பார்த்து அவர் வந்து பிரிந்து போகிறார். அந்த செழிப்பான இடத்துல வாழ்ந்த ஜனங்கள் வந்து ரொம்ப பொல்லாத ஜனங்களாக, பாவிகளாக இருந்தாங்க. இருந்தாலும் கூட அவருக்கு அந்த இடத்தோட செழிப்பு தான் வந்து முக்கியமாக இருந்தது. இந்த பொல்லாத ஜனங்கள் மத்தியில் வாழும்போது அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னு அவர் வந்து யோசிக்கலை. ஆண்டவர் கொடுக்காத ஒரு இடத்துல போய் குடியிருக்கும்போது ஆண்டவரை விட்டு வழி விலகி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு குயவன் வீட்டை வந்து நியமித்திருக்கிறார். நமக்கு ஆண்டவர் நியமித்த குயவன் வீடு எது? அதை வந்து நம்ம வந்து அறிந்து கொள்ள வேண்டும். அந்த குயவன் வீட்டில் தான் ஆண்டவர் வந்து நம்மை உருவாக்க முடியும். நாம் ஒரு கர்த்தருடைய தோட்டத்தில் உள்ள ஒரு திராட்சை செடியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த திராட்சை தோட்டத்துக்குள்ளே தான் இருக்கணும். நம்ம வந்து அத்திமர தோட்டத்தில் போய் இருக்கக்கூடாது. அத்திமர தோட்டத்தில் இருக்கும்போது அந்த அத்திமரத்தோட நிழல் பட்டு திராட்சை செடி நல்லா வளர முடியாது. அதுபோல தான் தேவன் யாருக்கு எந்த சபையை நியமித்திருக்கிறாரோ அந்த சபையில் தான் இருக்கணும். அந்த சபையில் இருக்கும்போது தான் அவங்க ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும், உலக ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும்.
தேவன் நியமி நியமிக்காத ஒரு சபையில் போய் அவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஆண்டவரை விட்டு வழி விலகி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். லோத்து தேவன் நியமிக்காத ஒரு இடத்துல வந்து அவர் வாழ்ந்தார். தேவன் வந்து அந்த இடத்த வந்து சோதோம் கொமோராவை அங்கே போய் வாழ சொல்லலை. இருந்தாலும் அவர் வந்து அந்த பூமி வந்து ரொம்ப செழிப்பான பூமி. அவர்களுடைய கண்ணுக்கு மத்தியில் அது வந்து ரொம்ப அதோட செழிப்பு தான் தெரிஞ்சது. நல்ல செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சார். ஆனால் அந்த செழிப்பான அந்த பூமிக்கு போய் கடைசியில் வந்து அவங்க அங்கே சுற்றி உள்ள ஜனங்கள் பாவம் பாவம் செஞ்ச ஜனங்கள். அப்போ பாவத்தின் நிமித்தமாக அந்த ஜனங்கள் அந்த தேசமே அந்த பட்டணமே வந்து அழிக்கப்படுகிறது. லோத்து தேவன் நியமித்த இடத்துல அவர் இருக்காததன் நிமித்தமாக அவர் தேவனை விட்டு அவர் வழி விலகி போகிறார். சிலர் வந்து ஆண்டவர் நியமித்த சபையில் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த லோத்துக்கும் ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் வந்த மாதிரி அங்கே சபைக்குள்ளே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த சபையை விட்டு வேறு சபைக்கு போயிடுவாங்க. அதை மாதிரி வந்து போகக்கூடாது. நமக்கென்று தேவன் நியமித்த சபையில் நாம் இருக்கும்போது தான் நம்ம வந்து நித்திய ஜீவனுக்குரிய வழியில் நம்ம வந்து நடத்தப்பட முடியும். எனவே நீங்கள் உங்களுக்கு நிமி நியமித்த சபை எது என்பதை அறிந்து அந்த சபைக்கு செல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு நியமிக்கப்பட்ட சபையில் இருப்பீர்களானால் அந்த சபையில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதன் நிமித்தமாக வேறு சபைகளுக்கு செல்லாதிருங்கள். கர்த்தருடைய ஆலோசனைகளுக்கு செவி கொடுத்து அதன்படி வழிநடங்கள். God bless you.